Welcome friends, Salem real வீடு சேனல். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, காம்பவுண்ட் வசதியோட அற்புதமான ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது சதுரடியில் நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. போர்ட்டிகாலே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் கலரிங் கொடுத்துருக்காங்க. வெளியே ஒரு காமன் டாய்லெட்டு, ஒரு ரெண்டு கார் நிறுத்துகிற மாரி ஒரு கார் பார்க்கிங் வந்துடுது. ஃப்ரண்ட் டோர் பியூர் தேக்கு பாருங்கள். காம்பவுண்ட் வசதியில் சைடில் கேட்டும் வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டோரில் என்ன வேலை இருக்குது, எல்லாம் பாலிஷ் ஒர்க்கு எல்லாம் பாருங்கள். கபோர்டு ஒர்க்கெலாம் எல்லாம் அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. ஹால்லேயே பூஜை ரூம் வந்துடும். ஃபால் சீலிங் பாருங்கள், கலரிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது சதுரடி, ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமு, கார் பார்க்கிங் ரெண்டு கார் நிறுத்தலாம். மாடலர் கிச்சனோட இன்னைக்கு காம்பவுண்ட் வசதியோட இந்த ப்ரைஸில் ஒரு ரீசனபிள் ரேட்டுக்கு தான் சொல்லியிருக்காங்க. டிஸ்கஷனில் நான் டீட்டெயில் கொடுக்குறேன் விலையை பற்றி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடலர் கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கிச்சன்லேயே அட்டாச்சு பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால் வந்துடும். ஒரு கைக்கில் ஒரு வாஷ் பேசன் வந்துடும். லேப்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே மாடலர் கிச்சனில் உங்களுக்கு என்னென்ன வருமோ எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஆர்ஓ முதல் கொண்டு வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் முதல் கொண்டு ஏழு அடி மட்டம் வரும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க மாடலர் கிச்சனில். நல்ல ஒரு சூப்பரான விலைக்கு அற்புதமான ஒரு வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு அட்டகாசமான ஒரு வீடு, காம்பவுண்ட் வசதியோடு இன்னைக்கு இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரீசனபிள் ரேட்டு. விலை பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து தான் சொல்லியிருக்காங்க. ஒரு ஒன்று அஞ்சுனா ஃபைனலாக கொடுத்துர்லான்னு இருக்காங்க. செட்டில்மெண்ட்டை பொறுத்து பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை ரூம் தனியாக வந்துடும் செப்பரேட்டாக. அதில் ரெண்டு க கிரைனைட் பாருங்கள், கிரைனைட் கல் பார்த்தீங்கன்னா ரெண்டு கல் வச்சு கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டாக பூஜை ரூம் தனியாக வந்துடும். இது மாஸ்டர் பெட்ரூமு, பத்துக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூமு. அதில் கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க பாருங்கள். நீட்டாக ஒரு அட்டகாசமாக இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், ஃபால் சீலிங் கலரிங் கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஏசியில் பெட்டி, ஏசியில் பெயிண்ட்டு தான். உங்களுக்கு அதிலே அட்டாச் டாய்லெட் வந்துடும். எல்லாம் கம்பெனி குவாலிட்டிங்க தான் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மெயினாக நம்ம சேனல் பார்க்குறீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே ஆல் பெல் பட்டனை டச் பண்ணிங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா நம்ம சீலநாயக்கன்பட்டியிலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு பாருங்கள். ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபது ஒரு ஹாலு பாருங்கள். அதிலே கபோர்டு உங்களுக்கு டிவி கபோர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா போர் வசதி இருக்குது. தண்ணி வசதியெல்லாம் தண்ணியெல்லாம் அட்டகாசமாக இருக்குது. இதுலேயும் பாருங்கள் மாஸ்டர் பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூம்லேயே அட்டாச் டாய்லெட் வந்துடும். கீழே அண்டர் கிரவுண்டில் ரெண்டு டேங்க் வந்துடும் உங்களுக்கு. மேலே பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி டேங்கு, உப்பு தண்ணி டேங்கு ரெண்டு டேங்க் வந்துடும் பாருங்கள். இதுவும் மாஸ்டர் பெட்ரூம் தான். மாஸ்டர் பெட்ரூம்லேயே அப்படியே அட்டாச் டாய்லெட் வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா நேரடி வியாபாரம் மட்டும்தான். டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்கார வச்சு பிஸ்னஸை முடித்து கொடுத்துட்றேன். நல்ல ஒரு வியாபாரம் வந்து நேரடி வியாபாரம் மட்டும்தான், இந்த ஒளிமறைவு கிடையாது. வாங்க, இந்த வீடு பிடிச்சிருக்கிறவங்க டிஸ்கஸில் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயிலாக உங்களுக்கு வியாபாரம் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். Okay friends.